அனைவருக்கும் வணக்கம். முலாம் ரெண்டு எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு பழம் தோலை கட் பண்ணிட்டு ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். தேவையான சர்க்கரை, அடுத்து பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத் இது. அடுத்தது சப்ஜா விதைகள் போட்ட உடனே ரெண்டு நிமிஷம் ஊறிடுங்க. இது இவ்வளோ தான் போதுமாக இருக்கும். போட்டோடனே பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரத்தில் இது அப்படியே ஊறிடும். ஊறினா அப்படியே நல்லா பெருசாக சூப்பராக வந்துடும். காமி தெரியுதுங்களா? அப்படியே மாறிட்டு வருது பாருங்கள். அப்படியே அந்த ஊற ஊற அந்த சப்ஜா அந்த உடம்பு கோல்டு குளிர்ச்சி தரக்கூடியது ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி இந்த வெயில் டைமில் வந்து ஜூஸாக போட்டு குடிப்போம். இது பாருங்கள், இது இன்னும் ஊற ஊற இது ட்ரை இந்த ஃபுல்லாக வந்துடும். கருப்பாக இருக்கும், அவ்வளோதான். இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற ஊற பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துடும் பாருங்க. தெரியுதுங்களா? சப்ஜா விதைகள் இது. இதை ஊற வச்சுட்டு அப்படியே ஜூஸ் கூட சேர்த்து கலந்து குடிச்சிக்கலாம். உடம்பு குளிர்ச்சி தரக்கூடியது, ரொம்ப நன்மை நன்மைகளை நன்மைகளை தரக்கூடியது. இந்த வெயில் டைமில் இந்த அவசியம் வந்து இந்த முலாம்பழம் ஜூஸாக குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழத்தை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு சூப்பராக ஒரு ஜூஸ் போட்டுடலாம். இப்போது தோலை செதுக்கியாச்சுங்க. இந்த விதைகள் நீக்கிடலாம். விதைகள் நீக்கிட்டு பழம் சூப்பராக கோல்டு கலர் அருமையாக இருக்குது. இந்த விதைகள் நீக்கிட்டு அப்படியே நம்ம மிக்சியில் போடலாங்க. மிக்சியில் போடாமலே ஜூஸ் போட போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த விதையை நீக்கிடலாம். பாருங்கள், இந்த பழம் வந்து அப்படியே ஒரு நாலு பீஸ் வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இது நம்ம கட் பண்ண கூட போகிறதில்ல, அப்படியே சர்க்கரை போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ போடுறீங்களோ அதெல்லாம் சர்க்கரை போட்டுருங்க. சர்க்கரை போட்டு இதை வச்சு தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். ஓகேங்களா? அப்படியே ப்ரெஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஜூஸ் வந்துடும். அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா க்ளீனாக பவர் ஜூஸ் வந்துடும். ஓகேங்களா? நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டே இருங்க. அப்படியே தங்க கலரில் கோல்டு கலரில் ஜூஸ் அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்தது பார்த்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், க்ளீனாக அந்த மிக்சியில் போடாதீங்க, இதே போல் செஞ்சுங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ இருந்தால் நம்ம ஒன்றும் தண்ணியெலாம் சேர்க்கல, பியூர் ஜூஸு. நீங்கள் தண்ணி தேவையில்லை அப்படின்னா இதையே கூட வந்து நன்னாரி சர் சர்பத் ஊற்றிட்டு அடுத்து வந்து சப்ஜா விதைகளை போட்டு அப்படியே குடிச்சிடலாம். நாங்கள் தண்ணி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது அந்த ஃபுல்லாக வந்து பாருங்கள், சூப்பராக அப்படியே அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஓகேங்களா? வெல்லமும் போடலாம். நான் இந்த முறை சர்க்கரை போட்டிருக்கேன். நன்னாரி சர்பத்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகேங்களா? குளிர்ச்சியை தரக்கூடியது, பல நன்மைகள் உண்டு இதில். ஓகேங்களா? அதனால நல்லா இது இப்போ போன முறை போடும்போது நன்னாரி சர்பத்தோ அல்லது வந்து இந்த சப்ஜா விதைகளை சேர்க்கலை. பாருங்கள், சும்மா ஒரு கைப்பிடி தான் போட்டேன் சப்ஜா விதைகள். பாருங்கள் எவ்வளோ வந்து பாருங்கள், டிக்காக சூப்பராக.
சும்மா ஒரு கைப்பிடி தான் போட்டேன், ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது வந்து பியூர் ஜூஸ் இப்போ. ஓகேங்களா? நீங்கள் தேவைப்பட தண்ணி சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்குங்க. எப்போட்ட வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ சூடாக இருந்தாலும் க்ளீனாக சூட்டாக குறைச்சிரும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு பல நன்மைகள் உண்டுங்க. இதில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லது, இதயத்துக்கு நல்லது, உடம்புக்கு அத்தனை பேர் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை, அது என்னென்ன நன்மைன்றதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து முலாம் பழம் ஜூஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதில் எல்லா நன்மைகளும் சொல்லி போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து ஜூஸ் மட்டும் தான் போக போடுறேன். நன்மைகளை பற்றி அவ்வளோ சொல்லலை. பாருங்கள், ரொம்ப டிக்காக சூப்பராக ஆயிடுச்சு ஜூஸு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஜாஸ்தி ஆகலாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க ஒரு ஹெல்த்தியான முலாம்பழம் ஜூஸ் போடாச்சு. பழமாவோ ஜூஸோ அடிக்கடி சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் அப்படியே குடிச்சிடலாம் பாருங்கள், டிக்காக இருக்கும். தெரியுதுங்களா? டிக்காக இருக்கும். இல்லை தண்ணி தேவைப்பட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணியும் சேர்க்க போகிறேன், சேர்த்துடலாமா? அவ்வளோதாங்க. அப்படியே கலக்கிட்டு அப்படியே குடிச்சிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் முலாம்பழம் நன்னாரி சர்பத்து ஜூஸு ரெடி. இப்போ நன்னாரி சர்பத்து எதாவது சேர்த்துருக்கேன். இது எப்பயும் வீட்டில் ஸ்டாக் வச்சுருப்போம். அப்பப்போ வந்து வெயில் காலங்களில் இந்த ஜூஸ் வந்து போடும்போது கொஞ்சம் போட்டு சாப்பிடுவோம். இல்லை இது மட்டும் கூட அப்படியே த ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு கலக்கி அப்படியே குடிப்போம். ரொம்ப நல்லது உடம்புக்கு இது. ஓகேங்களா? நன்னாரி வேரால் செய்யப்படக்கூடிய நன்னாரி சர்பத் இது. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இதை அப்படியே வந்து குடிச்சிடலாம். இப்போது ஜூஸ் போட கிளாஸில் ஊற்றிட்டோம். அப்படியே இந்த சப்ஜா விதைகள், நன்னாரி, அது பார்த்திங்கன்னா முலாம்பழம், சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக அருமையாக செய்யணும். இப்போ கூட டிக்காக தான் எனக்கு பார்க்குறதுக்கு ஜூஸ். அவ்வளோ தண்ணி ஊற்றி கூட தண்ணி மாதிரி தெரியல. அப்படியே குடிச்சு பார்த்தோம். சர்க்கரை வந்து அளவான சர்க்கரை தான் போட்டிருக்கோம், அதிகமாக போடல. நன்னாரி சர்பத்து ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிருக்கோம். சர்க்கரை கால் கிலோ, ரெண்டு பழம், தண்ணி வந்து ஒரு அரை லிட்ரு. இவ்வளோ தாங்க. ஓகேங்களா?
இதே போல் முலாம்பழம் இருந்தால் நீங்களும் ஜூஸை போடுங்க, குடிங்க. ரொம்ப உடம்பு உடலுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த நன்னாரி சர்பத்தும் சரி, சப்ஜா விதைகளும் சரி, இந்த பழமும் சரி, இதெல்லாம் போட்டு குடிக்கும்போது உடம்பு சூட்டை குறைக்கும். இன்னும் பல நன்மைகள் உண்டு இதில். இதய பிரச்சனை தீரும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, வயிறு புண்ணு, அப்படி இன்னும் நிறைய பிரச்சனைகள் தீருங்க இதில். ஓகேங்களா? அந்த பெனி பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி இதை பழமாவோ ஜூஸாவோ முலாம்பழம் போட்டு குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? டேஸ்ட் மட்டும் பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சரிங்களா? எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்யுங்க, குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி இதை குடிக்கும்போது சூப்பராக இருக்குங்க. அளவான சர்க்கரை சேர்த்துங்க, அதிகமாக சர்க்கரை சேர்க்காதீங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஐஸ் கூட சேர்த்துக்கலாம், இதே போதுமாக இருக்கும். இது வந்து மண்பானையில் வச்ச தண்ணீர், இது இதே கோல்டாக தான் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் ஐஸ் சேர்த்துக்கலாம். நான் இந்த ஐஸில் சேர்க்கலைங்க, தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் அடிக்கடி குடிங்க, ரொம்ப நல்லது. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதயத்தில் உள்ள பிரச்சனை தீர்க்குது. இது இதயத்தில் உள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை, வயிறு புண்ணு, கடுப்பு, எரிச்சல், அப்படி பல நன்மைகள் உண்டு இதில். ஓகேங்களா? Okay guys.